ஹாய்மா உறவுகள் அனைவருக்கும் அம்மாவின் காலை வணக்கம். அழகான காலை வணக்கம். இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க போகிறேன்னா, இந்த மணத்தக்காளி கீரையிலேருந்து காய் எடுத்து வச்சுருந்தேன். அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, உடம்புக்கு மிக மிக நல்லது, கண் க வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது. அந்த குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு சட்டியை அடுப்பில் வச்சாச்சுங்கோ. செக்கெண்ணெய் கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு. இது வந்து கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன், ஒரு ரெண்டு மூணு பேத்துக்கு. இது வந்து ரெண்டு விதமாக வைக்கலாம். தேங்காய் தக்காளி வெங்காயம்லாம் வணக்கி விட்டும் வைக்கலாம், சும்மா அப்படியே வணக்கி விட்டும் குழம்பு கூட்டி வைக்கலாம். இது அப்படி வச்சோம்னா ரொம்ப அதிகமாக இருக்கும், தீராது. அதனால் இப்போது வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்கி விட்டே வச்சிடலான்னு கடுகு போட்டுட்டேன். சிம்பிளாக நான் ரெண்டு முறையாக வைப்பேன். இன்றைக்கி ஒரு முறை, இது இது ஒரு ரெண்டு முறையில் இது ஒரு முறை. வெங்காயம் தக்காளி தேங்காயெல்லாம் வணக்கி விட்டு மிளகு பொடி போட்டு அதை தாளித்து விட்றது ஒன்று, இதை அப்படியே தாளித்து விட்றது ஒரு முறை. வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம், எண்ணெய் ஊற்றிருக்குது, கடுகு போட்டிருக்குது, வெந்தயம் போட்டிருக்குது, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு கைப்பிடி கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக போட்டால் அதோட பயனும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த காயை போட்டோன்னு நீங்கள் பக்கத்தில் நிற்காதீங்க, படி படி படின்னு வெடிக்கும் பாருங்க. நான் மூடி வச்சிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் பக்கத்துலேயே போகாதீங்க, சிம்மில் வச்சுட்டு. ஏன்னா கரிஞ்சிக்குட்டி காய் மட்டும் எப்போவுமே வெடிக்கும். நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், கரிஞ்சிக்குட்டி காய் வந்து படபட படன்னு பட்டாசு மாதிரி வெடிக்குங்க. நான் மூடி வச்சிட்டேன். சடிப்படி சடிப்படின்னு அடங்க வரையில் ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டேன். நல்லா காய் அந்த எண்ணெயிலேயே வணங்கட்டும்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் பாருங்களேன். அடங்கிருச்சு, சத்தமே அடங்கிருச்சு. அதுக்கப்புறம் நான் வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு நூறு கிராம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுருக்கிறேன் வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். முழுசாகவும் போடலாம், நான் ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதை போட்டுக்கலாம். வெங்காயம் வெங்காயமும் அந்த காய் வந்து இப்போயே எண்ணெயிலே நல்லா வெந்துடும். அந்த கசப்புத்தன்மை இருக்காது உங்களுக்கு. உடம்புக்கு மிகவும் நல்ல காய். மணத்தக்காளி ஒன்று, மணத்தக்காளி காய் ஒன்று, வயிற்று புண்ணு அப்படி அசால்ட்டாக ஆற்றுங்க. வெங்காயம். அதுக்கப்புறம் ஒரு மூணு பல் பூண்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து முழுசாக போட்டோன்னா வணங்கு விடாது எண்ணெயிலேன்னு போட்டு ரெண்டு ரெண்டாக அறுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் பூண்டு போட்டு வணக்கிக்கலாம். நல்லா எண்ணெயிலே வணங்கட்டுங்க. வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு அதையும் சேர்த்து அதோட வணக்கிக்கலாம். நான் வந்து இது கொஞ்சமாக வைக்கிறதுக்காக வேண்டி இப்படி வணக்கி விட்றேன். நான் இன்னொரு முறையும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், அப்படியும் வைக்கலாம். நான் வந்து அவசரம்னா இப்படி வச்சுக்குவேன். கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்கி விட்டு தேங்காய் கொஞ்சம் சேர்த்து அரைச்சி மசாலா தூள் போட்டு வச்சுக்குவேன். இது வந்து அளவாக போதுங்கிறனால வச்சுருக்கிறேன். ஒரு குழம்பு கரண்டி நிறையா மசால் போட்டுக்கலாம்.
குழம்பு மசாலா மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா மிளகாத்தூள் மல்லித்தூளும் கூட கலந்துக்கலாம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் வந்து குழம்பு தூள் தான் போட்டிருக்கேன், வீட்டுக்கு அரைச்ச தூள். புளி வந்து நான் ரசத்துக்கு சேர்த்தி ஊற வச்சுருக்கேன். நான் பாதி தண்ணி தான் இதில் வந்து எடுத்துக்க போகிறேன் குழம்புக்கு. ரசம் குழம்பு ரெண்டும் வைக்கிறேன்னா நான் புளி ஒன்றாவே ஊற வச்சுருவேன். எனக்கு அதோடய அளவு தெரியும். அதனால் பாதி தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அந்த காய் வெங்காயம் பூண்டெல்லாம் வேக விடுங்க. விட்டோன்னா அந்த தண்ணி அது எண்ணெய் மிதக்கும் பாருங்களேன் குழம்பு, அந்த அளவுக்கு நம்ம விடணும். புளியை ஊற்றி சூப்பராக இருக்குது இந்த குழம்பு. சுட சுட சாப்பாடு போட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த வெயிலுக்கு ம அந்த மழைக்கு சாரி மழைக்கு நல்லாயிருக்கும். அம்மாவோட குழம்பு சூப்பராக இருக்கான்னு பாருங்கள். இதே தொடர்ந்து இதே வீடியோ பாருங்கள். புளி கொஞ்சம் பாதி அளவு ஊற்றிக்கிட்டேன்ப்பா. அது வந்து கிளிப்பிங்ஸில் வரல, அதனால் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அம்மாவோட வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், நன்றி.